Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் 2024-25ஆம் ஆண்டுக்கான ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர்ஸ்க்கான இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கில் Unit 4 My Fun Time இதோட மீத பகுதிகளை எப்படி நடத்துறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Day 3, small group activity, reinforcing the story, do it yourself. Incomplete sentences எழுதப்பட்ட கார்ட்ஸ் 4 செட் ரெடி பண்ணிக்கணும். இந்த சென்டென்ஸ்களை போர்டில் எழுதி போட்டுட்டு நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கவனித்து இதை ஒரு மாடலாக வச்சுக்கிறணும். இப்போ கிளாஸை 4 குரூப்ஸாக டிவைட் பண்ணி ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு இன்கம்ப்ளீட் சென்டென்ஸ் கார்டை கொடுத்துடணும். அவங்க அவங்க குரூப்புக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி க்ளூஸை யூஸ் பண்ணி சென்டென்ஸை ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு முடித்த குரூப் முன்னால் வந்து ரீட் பண்ணணும், மிச்ச குரூப்ஸும் ரீட் பண்ணணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 47இல் ஃபில்லிங் the பிளாங்க்ஸை செய்யணும். Small group activity, reinforcing the story, trip to my grandparents village. இந்த சென்டென்ஸ்களை பிளாக் போர்டில் எழுதி போட்டுறணும். தரையில் தள்ளி தள்ளி 2 வட்டம் போட்டு ஒன்றில் சிட்டி அப்படின்னும் இன்னொரு சர்க்கிளில் வில்லேஜ் அப்படின்னும் எழுதிடணும். இப்போ நாம் சென்டென்ஸ்களை ஒன்று ஒன்றாவும் ரீட் பண்ண அது சிட்டியோட ரிலேட்டடாக இருந்தால் சிட்டி சர்க்கிள்க்கும், வில்லேஜோட ரிலேட்டடாக இருந்தால் வில்லேஜ் சர்க்கிள்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி போய் நின்று it is a village, it is a city அப்படின்னு சொல்லணும். எல்லா சென்டென்ஸ்களையும் இது போலவே கண்டினியூ பண்ணணும். இப்போ ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 45ஐ கம்ப்ளீட் பண்ண சொல்லணும். இதோட டே 3க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ டே 4க்கான ஆக்டிவிட்டீஸை பார்க்கலாம். டூ you like ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Reading and writing. Fourth standard ஸ்டூடெண்ட்ஸை 6 குரூப்பாக பிரித்து அவங்க டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 99, 100இல் உள்ள do it your self இதை ரீட் பண்ண சொல்லணும். அவங்க ரீட் பண்ணி முடித்ததும் if you can do anything like the kids, which one will you choose அப்படின்னு கேட்டு இந்த லெசனில் உள்ள கிட்ஸ் மாதிரி இமேஜின் பண்ணி ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 48இல் கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்பேஸில் எழுத சொல்லணும். அவங்களுக்கு அதுக்கு நாம் ஹெல்ப் பண்ணணும். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸை 6 குரூப்பாக பிரித்து ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 44 ரீட் பண்ண சொல்லணும். அடுத்து ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 45இல் உள்ள எக்ஸசைஸ்களை 44ஆம் பக்கம் உள்ள ஸ்டோரியில் உள்ள ஹின்ஸை வச்சு ஃபில்லப் பண்ண சொல்லணும். இதோட டே 4க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ டே 5, Do you like ஆக்டிவிட்டியை மறுபடியும் ரிப்பீட் பண்ணணும். Large group activity, introducing compound words. நம்மளோட இங்கிலீஷ் லாங்குவேஜ் கிட் பாக்ஸில் உள்ள ஃப்ளிப் சார்ட்டை ஸ்டூடெண்ட்ஸுக்கு காமிக்கணும். ரெண்டு வேறு வேறு பொருள் தர்ற சொற்கள் ஒன்று சேர்ந்து ஒரு புது அர்த்தத்தை கொடுத்துச்சுன்னா அதுதான் காம்பவுண்ட் வேர்ட்ஸ் அப்படிங்கிறத சொல்லிடணும். எக்ஸாம்பிளுக்கு rain plus coat, rain coat, sun plus flower, sunflower, இந்த மாதிரி. நம்ம டிஹெச்பி அனெக்ஷரில் உள்ள இந்த சாண்ட்டை கிளாஸ் ரூம் வாலில் ஒட்டி விட்டுட்டு நாம் "a star and a fish" அப்படின்னு சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டார் ஃபிஷ் அப்படின்னு சொல்லணும். Tooth paste, brush, powder, sun, flower, rice, light, shine, foot, ball, cream, prince, mat, rain, bow, coat, drop, water, இந்த வேர்ட்ஸ் எழுதப்பட்ட கார்ட்ஸை ரெடி பண்ணிக்கணும். இதில் ரெட் கலரில் எழுதின கார்ட்ஸை நாம் வச்சுக்கணும். கிளாஸை நாலு குரூப்பாக பிரிச்சுக்கணும். மீதி கார்ட்ஸை நாலு டீம்ஸுக்கும் கொடுத்துடணும். இப்போ நாம் ஒரு வேர்டை சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்குரிய பேரிங் கார்ட்ஸோடு சேர்த்து சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு நாம் சன் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அவங்கக்கிட்ட உள்ள கார்டை வச்சு sunflower, sunrise, sunlight, sunshine இப்படி சொல்லணும். இதே போல் மற்ற கார்ட்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். Large group activity, reinforcing compound words in a sentence. இந்த வேர்ட் கார்ட்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு ஜோடி ஜோடியாக நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட் பண்ணணும். இப்போ எல்லா கார்ட்ஸையும் ஷஃபிள் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துட்றோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸை வட்டமாக நிப்பாட்டி ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிடணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் கையில் எர்த் கார்டு இருந்தால் அவங்க "I have the word earth, who can pair with me?" அப்படின்னு கேட்க, வார்ம் கார்டு வச்சுருக்கிறவங்க ஒரு ஸ்டெப் முன்னால் வந்து "I have the word warm, I can pair with you" அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வட்டத்துக்கு நடுவில் வந்து நின்றுக்கணும். நின்றுட்டு "This is an earthworm" அப்படின்னு சொல்லணும். எல்லா கார்ட்ஸும் மேட்ச் ஆகிற வரையிலும் கேமை நாம் கண்டினியூ பண்ணணும். ரெயின்போ ஸ்டார்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சொந்தக்காரங்க ஊருக்கு போயிட்டு வந்த நிகழ்வுகளை பற்றி பேசணும். இதோட இந்த யூனிட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, see you soon.